தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை கோவை மத்திய மண்டல கொங்கு மண்டல தலைவர் மாணிக்கம். ஒவ்வொரு ஆண்டும் நமது கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜ் அவர்கள் அவருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் வடகோவையிலே அமைந்துள்ள உருவ சிலைக்கு மாலை அணிவிப்பது வழக்கம். அதே போன்று கிங் மேக்கர் காமராஜர் அவர்கள் பல அணைகளை கட்டியிருக்கிறார். பல்வேறு நல்ல செய்தியையும் நல்ல மக்களுக்கு தேவையான அனைத்து நிகழ்ச்சிகளும் கலந்து கொண்டு தமிழகத்துக்கு வேண்டிய அனைத்தும் நல்ல முறையில் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்று எல்லோரும் போற்றக்கூடிய ஒரு தலைவர், உன்னத தலைவர், ஒப்பற்ற தலைவர் மறைந்த காமராஜர் அவர்கள் 123வது ஆண்டு பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்பாக தமிழ்நாடு வணிக சங்கங்களின் சார்பாக இந்த விழாவினை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு அரசியல்வாதியும் இன்று பெருந்தலைவர் காமராஜரை முன்னின்றுதான் இந்த அரசியல் செய்து வருகிறார்கள். இருந்தாலும் இது போன்ற ஒரு நல்ல தலைவர், உத்தம தலைவர் யாரும் இருக்க முடியாது, வர முடியாது என்ற எண்ணில்தான் இன்று இருந்து வருகிறோம். ஆகவே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக மறைந்த மாபெரும் தலைவர் வெள்ளையன் அவர்களுடைய பணியை சிறக்க வேண்டும் என்ற ஒரு காரணத்தினால் பெருந்தலைவருடைய இந்த 123வது பிறந்தநாள் விழாவை சீரும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கும் நிலையில் அனைவருக்கும் இந்த நேரத்தில் இனிப்பு வழங்கி இந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
தலைவரே, இந்த கோவை.